குட்டி வணக்கம்ங்க. என்ன பண்ணுது இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி வணக்கம்ங்க. அழகாக அவங்க அப்பா பக்கத்தில் படுத்திருக்கு, மடியில் நெஞ்சில் படுத்திருக்கியா அப்பா பக்கத்தில்? ஆ, என்ன பண்ணுறீங்க சாமி? என்ன பண்ணுறீங்க சாமி? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அம்மா வந்து இப்படி தூக்க முடியல, பாட்டிகிட்ட கொடுத்துட்டேன். இப்போ வந்து அப்பா பக்கத்தில் உட்காந்துருக்கீங்களா? இங்கே வருங்க குட்டி எனக்குங்க, சிரிக்க வருங்க குட்டி எனக்குங்க. இங்கே வரு குட்டி எனக்குங்க. எங்கே வந்தீங்க? எங்கே வந்தீங்க? பாப்பாவுக்கு வந்து சுட்டி டிவி போட்டிருக்கு, அதை போட்டதா பாப்பா பார்க்குறாப்புல. சாமி ஏம்மா சுட்டி சுட்டி விளையாட்ட பாருங்க. இங்கே வருங்க. என்ன பண்ணுறீங்க குட்டி வணக்கம்ங்க. சிரிப்பு பாருங்க. கிச்சு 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 கிச்சு. என்ன பேசுற அப்பாட்ட சாமி? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க அப்பாட்ட? கதை சொல்றீங்களா? சுட்டி கண்ணம்மா, குரங்கு மாமாவுக்கு கல்யாணம், காட்டில் எல்லாருக்கும் கொண்டாட்டம். குரங்கு மாமா, குரங்கு மாமா எங்க சாமி? குரங்கு மாமா, ஓ ஓ குரங்கு மாமா சாமி குட்டி எனக்குங்க. குரங்கு மாமா எங்க? குரங்கு மாமா, ஏ குரங்கு மாமா எங்க வச்சு குரங்கு மாமா சாமி?